இல்லை, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ அரசாங்கம் என்ன சொல்லுது, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, அவங்களுக்கு வந்து காப்பகம், காப்பகம்னா ஒரு shelter வைக்கணும் அப்படி சொல்லுது. இப்போ இவங்க அதுக்கு எதிர்ப்பாக வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. எதுக்கு போராடுறாங்கன்னா, இந்த நாய்களுக்கு காப்பகம் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு shelter இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கக்கூடாது, அவங்க தெருவில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய மோட்டிவ் என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ இவங்க வந்து ஜட்ஜு என்ன சொல்கிறாருன்னா, இதனால் ஏற்படுற பாதிப்புக்கு நீங்கள் பொறுப்படுத்திப்பீங்களான்னு கேட்டால் அதுக்கு யாருமே இது வரைக்கும் குரல் கொடுக்கல. இந்த தெருநாய்களால் ஏற்படுற விபத்துனாலேயோ அதனால் ஏற்படுற ரேபிஸ்னாலேயோ அந்த நாய்கள்னால் பாதிக்கப்படுற மக்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளுக்கும் நீங்கள் பொறுப்பெடுத்துப்பீங்களான்னு கேட்டால் இது வரைக்கும் எந்த ஒரு நாய் காவலரும் பாதுகாப்பு பொறுப்பெடுத்துக்கல. ரெண்டாவது, இவங்க எல்லாம் அவ்வளோ போராட்டம் நடத்துகிறத விட கவர்மெண்ட் என்ன சொல்லணும்னா, நாங்களே வந்து shelter வைக்கிறோம், நாங்களே shelter நடத்துகிறோம், எங்களுக்கு எல்லாருக்கும் நாய் மேலே அவ்வளோ காதல் இருக்குது, நாங்கள்லாம் வந்து shelter வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணலாம், இல்லை கோரிக்கை வைக்கலாம். இல்லை எங்ககிட்ட வந்து நிறைய பணம் இருக்குது, இப்போ நடிகை சதாலாம் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்யலாம், நடிகை சதா இன்னும் ரெண்டு மூணு நடிகைகள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வேதிகான்னு நினைக்கிறேன், வேதிகா அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நடிகைகள்லாம் வந்து நாய்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரிலாம் சீன் போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நிறைய நாய் மேலே உள்ள காதல் இருக்கவங்க ஆளுக்கு ஒரு ஒரு ஃபண்டு, க்ரௌட் ஃபண்டிங் கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுங்கள், ஒரு பெரிய shelter அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணி சென்னையில் முக்கியமாக அதிகமாக தெருநாய்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய நாய்களெல்லாம் மீட்டு கொண்டு வந்து ஒரு shelter மாதிரி வச்சு காப்பாற்றுங்கண்ணே. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பசுமாடுகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கோசாலைன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை கொண்டு வந்தாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள்லாம் வந்து நாய்களுக்காக வந்து நாய்களுக்கோ பூனைகளுக்கோ இல்லை நீங்கள் எந்த விலங்கை நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த விலங்குகளுக்கெல்லாம் ஒரு காப்பகம் நடத்தி அவைகளை காப்பாற்றலாம் இல்லையா? அதை செய்யாமல் சும்மா ரோட்டில் வந்துக்கிட்டு கத்திக்கிட்டு, ஓ நாலு நாய் கடிச்சதுனால வந்து எல்லா நாயும் கொல்லுவீங்களா, இல்லை எல்லா நாயும் கொண்டு போய் பிடிச்சிட்டு போவீங்களான்னு ஒப்பாரி வைக்கிறதெல்லாம் வந்து ஏற்புடையதில்லை. புரியுதுங்களா? ஒருத்தருக்கு பாதிப்பு வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தர் இழந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துடைய பாதிப்பு என்னென்னு அந்த குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும். ஒரு குழந்தைய வந்து தாய் கண்ணு முன்னாடியே ஒரு நாய் கடிச்சு குதறுது, ஒரு குழந்தைய நான் அம்மா தூக்குறாங்க, தூக்குறவங்கள குழந்தைய கடிக்க வருது அந்த நாய். எப்படி இதை வந்து சகிச்சுக்க முடியும்? எப்படி சகிச்சுக்க முடியும்? உங்களுடைய இந்த இரக்கமெல்லாம் என்ன பேச்சு இது? முட்டாள்தனமான. உங்களுக்கு உண்மையிலே இரக்கமும் அக்கறையும் நாய்கள் மீது இருந்தால் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய சொத்தில் ஒரு பங்கை எடுத்து ஒரு இடம் வாங்கி ஒரு shelter ஃபிக்ஸ் பண்ணி அவங்களை வந்து ஃபுல் டேக்கர் நாங்கள் எடுத்துக்கிறோம், எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லிட்டு நெஞ்சை தொட்டு அரசாங்கத்துக்கு முன்னாடி கோரிக்கை வைங்க. அப்படி இல்லைன்னா அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைகளை குறுக்க பூராமல் மூடிக்கிட்டு கிளம்புங்க. இல்லைன்னா நான் நடக்கிற எல்லா பாதிப்புக்கும் நாங்கள் தான் காரணம் எடுத்துக்கோங்க. எத்தனையோ நாய்கள் நோய் வந்து கிடக்குது, கேன்சர் வந்து கிடக்கு, ஹார்ட் ப்ராப்ளத்தில் நிறைய நாய் சாகுது, ப்ரெஷரில் சாகுது, டயபெட்டிக்கில் சாகுது. இது எதுவுமே உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. நீங்கள் போடுற கெட்டு போன சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த நாய்கள்லாம் சீக்காளி ஆகி போய் கிடக்கு. இதனால் நீங்கள் காட்டுறதுக்கு பேர் அக்கறை கிடையாது, சிம்பத்தி கிடையாது. நீங்கள் காட்டுறதெல்லாம் வெறும் பச்சாதாபம், பொறுக்கித்தான், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து நல்லது செய்யலை, கெடுதலை தான் செய்கிறீங்க அந்த விலங்குகளுக்கு. தயவு செஞ்சு சொல்கிறேன், நாய்கள் மீது உண்மையிலே அக்கறை இருக்குதுன்னா அரசாங்கம் எடுக்கிற அந்த நடவடிக்கையில் உதவிகரமாக இருந்துங்க. நன்றி.